அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சில காரணங்களுக்காக என்னோடய வீடியோ வந்து இன்றைக்கி லேட்டாக வருது. அதனால் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நாளையிலிருந்து வீடியோ வந்து சரியான நேரத்தில் வந்து ஒளிபரப்பாகுங்கிறத சொல்லிக்கிறேன். நமது சேனலில் பெட்டிங், சூதாட்டம் இந்த மாதிரி எந்த விஷயமும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நிர்மல் டிராவுக்கான ஒரு சிறந்த ஃபோர் டிஜிட் கணிப்பு வந்து நம்ம பார்க்குறோம். இந்த சார்ட்டை வந்து நான் எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோவை முடிக்கணும் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி போடுறேன் அப்படின்னு பாருங்கள். இந்த சார்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு சார்ட்டு. இந்த சார்ட்டில் வந்து நேற்று வந்திருக்கக்கூடிய எண்களை பேஸ் பண்ணி இன்றைக்கி என்ன மாதிரியான பேட்டர்னில் என்ன மாதிரியான க்ளூ எண்களில் வச்சு இன்றைக்கான நம்பரில் வந்து நம்ம கெஸ் பண்ணி எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து விஷயம். இந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு சார்ட்டு. இதில் எந்த இடத்துல நேத்தியோட ரிசல்ட் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நான் பேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஓகேங்களா? இந்த ஜீரோ ஃபைவ் டபுள் செவன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடத்துல வந்து நேத்தியோட ரிசல்ட் வந்து செவன் ஃபைவ் செவன் ஜீரோ அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? என்னோடய கணிப்பில் இந்த மாதிரியான இடங்களில் வந்தது அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏஎல் சார்ட்டில் வந்து எல்லா இயர்லேயுமே வந்து இந்த சார்ட் வந்து இருக்கும். ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே முக்கியமாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி எல்லா இடத்துலையும் பார்க்கும்பொழுது எல்லா ட்ரா எல்லாவோட சார்ட்லேயுமே இந்த பர்டிகுலரான நேற்று வந்த ரிசல்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு என்னோடய தனிப்பட்ட முறையில் வந்து இந்த ஒரு பர்டிகுலரான ஒரு பேட்டர்னில் ரெண்டாயிரத்தி பதினேழு சார்ட்டை வந்து ஸ்பெசிஃபிக்காக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ஒரு நல்ல ஒரு க்ளூவாக இருந்தது அப்படிங்கிறதுனால நான் உங்களுக்கு இன்றைக்கி வீடியோ போடுறேன். க கண்டினியூவாக கொஞ்சம் பாருங்கள். ஓகேங்களா? நேற்று வந்திருக்கக்கூடிய four digit number seven five seven zero. ஓகேங்களா? இந்த நம்பர் தான் நீங்கள் ரெட் கலரில் பார்த்துட்ருக்கீங்க. இந்த நம்பருக்கு டாப் க்ளூ என்ன இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா எண்பத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்கக்கூடிய கணிப்பு நிர்மல் ராவுக்கு எழுபத்தி மூணாக போனால் இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணுங்கிற எண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இந்த நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணுங்கிற இந்த எண் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பாட்டம் க்ளூ பார்க்கும்போது நைன்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கான கணிப்பு நம்ம பார்க்கும்பொழுது இதனோட பாட்டம் க்ளூ வந்து தொண்ணூற்றி நாலு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? தொண்ணூற்றி நாலுன்னு சொல்லி மேலே ஏறினா தொண்ணூற்றி நாலு அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். அடுத்து இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய எழுநூற்றி முப்பத்தி ஏழுங்கிற க்ளூ ஏன் எடுத்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த எட்நூற்றி நாற்பத்தெட்டுங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்கும் பொழுது எழுநூற்றி முப்பத்தேழாக போகலாம். ஓகேங்களா? அதனால தான் உங்களுக்கு எழுநூற்றி முப்பத்தேழுங்கிற இந்த பாட்டம் க்ளூ வந்து செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய எண்களில் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரிசல்ட் வந்து நாலுக்கு கீழே ஒன்பது அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். பாட்டம் க்ளூ வந்து ஒன்பது, டாப் க்ளூ வந்து நாலு அப்படின்னு சொல்லி முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி நான் எதிர்பார்க்குற இடம் வந்து இந்த எண்பத்தி நாலுக்கு எட்நூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற க்ளூவை பேஸ் பண்ணால் கீழே இறங்கும் பொழுது எழுநூற்றி முப்பத்தேழாக வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த செவன் ஒன் எயிட் டூங்கிற நம்பருமே நான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இதனோட பாட்டம் க்ளூவுமே ஒன்பதுன்னு தான் இருக்கும்.
ஸோ வந்து நமக்கு வந்து இப்போ பார்க்க போகிறது இந்த எண்பத்தி நாலுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி மூணுங்கிற பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த ஆறு ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய எண்களுமே ரொம்ப இம்பார்ட்டண்டான எண்கள் தான். பிக் பிளேயர்ஸாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த நம்பர்களை எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக இந்த நம்பர்ஸ் நான் வந்து நீங்கள் எழுதி போடுறத போட எழுதி போடுவது கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக டைமும் இருக்காது. அதனால் நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் ரொம்ப குறுகிய நேரம் தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். ஓகேங்களா? இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய அந்த பிங்க் கலர் கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் நீங்கள் பேஸ் பண்ணி எடுத்து டைரெக்டாக நம்பர்களை நீங்கள் வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்குப்படியாக அந்த எழுநூற்றி முப்பத்தேழுங்கிற க்ளூ இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த எண் இந்த எண் இருக்கக்கூடிய இடத்தையுமே நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக எடுக்கலாம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுநூற்றி எழுபத்தி நாலுங்கிற இந்த க்ளூவுமே நம்ம பார்க்கலாம். செவன் எயிட்டி ஃபோருங்கிற பேஸில் நேற்று பார்க்கும்பொழுது சைபர் அஞ்சு எழுபத்தி ஏழுன்னு ரெட் கலரில் இருக்கும். இந்த நம்பர் வந்து நேற்று ரிசல்ட் வந்து செவன் ஃபைவ் செவன் ஜீரோன்னு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாக்டாக மேலே பார்க்கும்பொழுது எழுநூற்றி எழுபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலர் இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம், சரிங்களா? இந்த ஜூன் மாதத்தில் இந்த க்ளூ வந்து வருது. ஓகேங்களா? அந்த எழுநூற்றி எண்பத்தி நாலுக்கு எழுநூற்றி எழுபத்தி நாலுன்னு முடியும். இந்த பக்கம் ரைட் சைடில் நம்ம பார்க்கும்பொழுது எண்பத்தி நாலுக்கு எழுபத்தி மூணாக போகலாம். ஓகேங்களா? கீழே பார்க்கும்பொழுது எழுநூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பருக்கு எட்நூற்றி நாற்பத்தெட்டுங்கிற க்ளூவை எடுத்தால் கீழே எழுநூற்றி முப்பத்தேழுங்கிற சரியான ஒரு க்ளூ கிடைக்கும். ஓகேங்களா? இந்த இடத்த வந்து பர்டிகுலராக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய பர்டிகுலரான நம்பர்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இது நல்ல ஒரு வழிமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு நம்பர்ஸாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கட்டம். ஓகேங்களா? இந்த மூணு கட்டங்களில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் டைரெக்டாகவே மேலிருந்து கீழ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி போடலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை வந்து கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த நம்பர்ஸையுமே நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த பிங்க் கலர் கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் டைரெக்டாகவே மேலிருந்து கீழ் அல்லது கீழிருந்து மேல்னு எழுதி போடலாம். ஓகேங்களா? இந்த எழுபத்தி மூணுங்கிற கட்டம் வந்து கீ மேலிருந்து கீழ், அதாவது எண்பத்தி ஆறு பதினாலு எழுபத்தொம்போது ஐம்பத்தி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணுங்கிற மாதிரியான எண்களாக நீங்கள் எழுதி போடலாம். இந்த நம்பரை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம்னா double two four three two eight one seven zero one four six seven two eight seven two five three two four double seven eight அப்படிங்கிற மாதிரியான எண்களாக எழுதலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த செவன் செவன் ஃபோருங்கிற நம்பருமே வந்து நீங்கள் six four six four zero nine three zero seven five one four three one zero four nine two six two seven six five செவனுங்கிற மாதிரி நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? இந்த எண்களை நீங்கள் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோ போடுறதுக்கு ரொம்ப டிலே ஆனதுனால இதை கண்டிப்பாக எழுதி போட முடியாது. டுவெண்ட்டி ருபீஸில் நீங்கள் டோக்கனில் வந்து கண்டிப்பாக இந்த கட்டங்கள் இருக்கக்கூடிய பதினெட்டு நம்பர்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு இன்றைக்கி தரமான ஒரு ஃபோர்ட்டி கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதில் எனக்கு இம்பார்ட்டண்டான எண்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த நம்பர்ஸில் நான் பார்க்கும்பொழுது ஜூன் மாதம் இந்த ஒன் ஃபைவ் த்ரீ சிக்ஸுங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டண்டான நம்பராக இருக்குது. ஏன்னா ஏ போர்டில் ஆறுங்கிற நம்பர் வந்து ரொம்ப பெண்டிங் இருக்குது. அதனால் வந்து இந்த ஆறுங்கிற நம்பர் ஏ போர்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இன்றைக்கி நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்போ த்ரீ சிக்ஸ் ஃபைவ் ஒன்னுங்கிற மாதிரியும் நீங்கள் அந்த நம்பரை ஃபிக்ஸ் பண்ணி எழுதலாம். ஒன் ஃபைவ் த்ரீ சிக்ஸ்னுமே நீங்கள் நம்பர் எழுதி வைக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அடுத்த நம்பர்ஸ் என்னன்னு பார்த்தா இந்த எழுபத்தி மூணுன்னு இருக்கக்கூடிய இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய இந்த இம்பார்ட்டண்டான எண் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த எண் வந்து நான் உங்களுக்கு எழுதி போடுறேன். ஓகேங்களா? ஃபோர் ஒன் ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய எண் வந்து எழுதி போடுறேன். அந்த நம்பர்ஸை நீங்கள் த்ரீ ஒன் ஜீரோ ஃபோர்னும் எழுதலாம். ஓகேங்களா? அடுத்து ஃபோர் ஃபோர் நைன் த்ரீ அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த பர்டிகுலரான இடத்துல இருக்கக்கூடிய எண் வந்து த்ரீ நைன் டபுள் ஃபோர்னு சொல்லிட்டு முடியலாம். ஓகேங்களா? கீழே இருக்கக்கூடிய இந்த பாட்டமில் செவன் த்ரீ செவனில் எடுத்துக்கக்கூடிய நம்பர் வந்து செவன் ஒன் எயிட்டி டூ. அந்த நம்பர் வந்து உங்களுக்கு செவன் ஒன் எயிட்டி டூன்னு எழுதி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த ஒன் ஃபைவ் த்ரீ சிக்ஸுங்கிற நம்பர் வந்து பர்டிகுலராக உங்களுக்கு இந்த பேஸில் இருக்கக்கூடிய எண் தான் வந்து ஒன் ஃபைவ் த்ரீ சிக்ஸ். சரிங்களா? அதனால் இந்த எண்ணுமே நான் உங்களுக்கு எழுதி போட்டிருக்கேன். இதில் இம்பார்ட்டண்ட்டாக மேஜராக இருக்கக்கூடிய எண் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒன் ஜீரோ த்ரீ, இதுலேயும் த்ரீ வந்துருக்கு, டபுள் ஃபோர் நைன் த்ரீயும் த்ரீ இருக்குது, ஒன் ஃபைவ் த்ரீ சிக்ஸ்லேயும் த்ரீ இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர்ஸில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நமக்கு ஆல் போர்டில் வந்து எடுக்கும் பொழுது இன்றைக்கி மூணுங்கிற நம்பர் வந்து கான்ஃபிடென்ட்டாக வருங்கிற மாதிரியான எண்ணம் இருக்குது. ஓகேங்களா? என்னோடய கணிப்பில் மூணுங்கிற நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்படி டபுள்ஸ் வந்ததுன்னா இந்த நம்ம எடுத்துருக்கக்கூடிய பேட்டர்னில் டபுள்ஸ் வந்து பார்த்தா நைன் டபுள் ஃபோர் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த இடத்துல டபுள் ஃபோர்னு சொல்லிட்டு பிசியில் இருக்குது. ஓகேங்களா? இந்த பிசியில் டபுள் ஃபோருங்கிற நம்பரையுமே நீங்கள் பயன்படுத்தலாம். டபுள் நைனுமே இந்த வாரத்தில் வரும். ஓகேங்களா? Double four double eight double நைனுங்கிற மூணு எண்களுமே இந்த வாரத்தில் வந்து கண்டிப்பாக வின்னிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு வின்னிங் எடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி நான் ஃபாலோ அப் நம்பர் அப்படின்னு கொடுக்கக்கூடிய இந்த இடத்த நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்த நீங்கள் கரெக்டாக நீங்கள் இன்றைக்கி ப்ளே பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு இந்த பர்டிகுலரான இருக்கக்கூடிய எண்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தலாம். ஓகேங்களா? த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணுறவங்க நான் எழுதி போட்டிருக்க முறையிலேயே த்ரீ டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். ஃபோர் டியாக ட்ரை பண்ணுறவங்க ஃபோர் டிஜிட்டாக ட்ரை பண்ணலாம். என்னால் முடியாது, கம்மியாக தான் ப்ளே பண்ணுவோன்னு சொல்கிறவங்க பிசி நம்பரை எடுத்து பிசி நம்பராக ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த வாரத்திற்கான ஃபாலோ அப் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஃபாலோ அப் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஒன் ஃபோர் ஒன் செவனுங்கிறத நீங்கள் ஃபோர் டிஜிட்டில் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? அது வந்து நீங்கள் ஏழு நாட்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஏழு நாட்கள் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது மூணு அல்லது ஒன்பதுங்கிறது எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வந்து கிடைக்குங்கிறத எதிர்பார்க்குறேன். ஓகேங்களா? லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட்டு, நல்ல ஒரு பேட்டர்னோட வீடியோ போட்டிருந்தோம். அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு த்ரீ டிஜிட் வின்னிங் அல்லது ஃபோர் டிஜிட் வின்னிங் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்களில் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஒன் ஃபோர் ஒன் செவன் கொடுத்துருக்கூடிய ஃபாலோ அப் நம்பருமே இம்போ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் தொடர்ந்து ஒரு ஏழு நாட்கள் டைரெக்டாகவே நீங்கள் டை பயன்படுத்தி பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.